மீகா அதிகாரம் ஏழு வசனம் பதினைந்து. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். கடந்த மாதம் முழுவதும் ஏசப்பா நம்மளை கண்ணின் மணியை போல பாதுகாத்தாங்க. ஒவ்வொரு நாளும் வார்த்தையை தந்து நம்மளை தேற்றி கம்ஃபர்ட் பண்ணி கூட இருந்து நடத்திட்டு வந்தாங்க. அதுக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லலாம். இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் தருகிற இந்த வார்த்தைக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லலாம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் அப்படின்னு இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதத்தில் பெருசாக நான் என்ன பார்க்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கர்த்தர் தருகிற வார்த்தையை விசுவாசிங்க. ஏசப்பா, என்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்கிறீங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு எனக்கு தெரியலை, ஆனால் உங்கள் வார்த்தையை நான் நம்புகிறேன், அதிசயங்களை நான் என் வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கிரகிக்க கூடாத காரியங்களை இந்த நாட்களில் கர்த்தர் செய்ய போகிறார். உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் அப்படின்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அநேகருடைய வாழ்க்கையில் நடக்காத ஒன்று உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. நீங்கள் சிலவைகளுக்கு காத்திருந்தீங்க, அதை கர்த்தர் ரெட்டிப்பாய் தருகிற ஒரு நாட்கள். நீங்கள் எதிர்பார்க்காதவைகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அது நடந்த அப்புறம் தான் உங்களுக்கே புரிய வருது, ஓ இதுதான் ரெட்டிப்பான ஒரு ஆசீர்வாதமா,
ஏசப்பா செய்யும்போது இப்படி தான் இருக்குமா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் சிலவைகள் நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்தவைகள் நடக்காட்டியும் கர்த்தர் எதிர்பார்த்தது, கர்த்தர் முன் குறித்தது, என் பிள்ளையோட வாழ்க்கையில் நான் இதை செய்யணும்னு அப்பா ஆவலோடு இருந்த சிலவைகள் உங்கள் வாழ்க்கையில் இந்த நாட்களில் நடக்க போகுது. எதிர்பார்ப்போடு இருங்க. ப்ரிப்பேர் மீ லார்டுன்னு சொல்லுங்கள். நீங்கள் தருகிற ஆசிர்வாதத்தை நான் அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போக என்னை ப்ரிப்பேர் பண்ணுங்கப்பா அப்படின்னு கேட்கலாம். ஏசப்பா இந்த நாட்களில் நம்மை ப்ரிப்பேர் பண்ணுவாங்களாக. அதிசயங்களை பார்க்கும்படி கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துவாராக. சீக்கிரத்தில் இந்த நாட்களில் அதிசயங்களை உங்கள் கண்கள் பார்க்கட்டும் என்று மனசார நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அண்ட் சிலவைகள் என் வாழ்க்கையில் நடந்தால் நல்லாயிருக்கும், இதில் ஒரு அதிசயம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்கள் இருதயத்தில் சில காரியங்கள் இருக்குல்ல, ஏசப்பா கிட்ட அதை தெரியப்படுத்தலாமா? என்னால் முடியலை, நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இதில் ஒரு அதிசயம் நடந்தால் தான் உண்டு அப்படின்னு உங்களை இந்த விஷயத்தில் நான் நம்புகிறேன்ப்பா.
இந்த விஷயத்தில் பர்டிகுலராக உங்கள் இருதயத்தில் இருக்கிறத அப்படியே ஏசப்பா கிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள். இந்த விஷயத்தில் ஒரு அற்புதத்தை என் வாழ்க்கையில் நடப்பித்து காண்பீங்கப்பா. ஒருவேளை இன்னைக்கு நடக்காட்டியும் பரவாயில்ல, நான் எதிர்பார்க்கிற டைம் நடக்காட்டியும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் முன்குறித்த நாளில் எனக்கான அந்த டைமில் இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடக்கட்டும் அப்படின்னு ஆசையாக அப்பா கிட்ட உரிமையாக கேளுங்க. ஏற்ற நேரத்தில் கர்த்தர் அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவார். பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. பிடிவாதம் பிடிச்சோம் அப்படின்னா தொந்தரவு தாங்க முடியாமல் சில பேரண்ட்ஸ் அப்படியே கொடுத்துருவாங்க. ஆனால் சந்தோஷத்தோடு கொடுக்க மாட்டாங்க. நம்ம எப்போவுமே ஏசப்பா கிட்டேருந்து சந்தோஷத்தோடு தான் ஒரு விஷயத்த வாங்கணும். ஏசப்பா இப்படி ஒன்று இருக்குது, இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு சித்தம்னா இதை செஞ்சு தாங்க அப்படின்னு ஏசப்பாவுடைய இருதயத்தை அறிந்தவர்களாய் ஏசப்பாவை கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும். அப்பாவுக்கு பிரியமாய் வாழணும். அப்பாவுடைய சித்தம் மட்டும்தான் செய்யணும். அப்பாவுடைய சித்தம் மட்டும்தான் என் வாழ்க்கையில் நிறைவேறணும். இதை ஒரு நாளும் நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம எவ்வளவு ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடந்தாலும் அதில் ஒரு நிறைவு இருக்காது. நிறைவு எப்போ வரும்னா அப்பாவுடைய சித்தத்தின்படி ஏசப்பா நம்ம டைமில் செய்யும்போது தான் அந்த காரியத்தில் ஒரு நிறைவு வரும். அது மகிமையாக இருக்கும். ஏசப்பாக்கு நன்றி சொல்லலாம். இந்த வார்த்தை என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். இந்த மாசத்துல நான் அதிசயங்களை பார்க்க போகிறேன் சொல்லிட்டே இருங்க. சீக்கிரத்தில் அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் அதை பார்ப்பீங்க. ஆமேன்னு சொல்லி நம்ம இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணலாம். என் வாழ்க்கையில் அதிசயங்களை நான் பார்ப்பேன். கர்த்தர் என்னை அதிசயங்களை காண பண்ணுவார். ஆமேன். Have a blessed day. Have a blessed month. God bless you.